குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வரை அவர் நிற்கிறார் இந்த சுக்கிர பகவான். குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். 20 நாள் 25 நாள் இப்படிதான் போவார். ஒரு ராசியில டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி ஒரு தைரியமான ராசி. மேசராசில பிறந்துட்டா தைரிய குணம் இருக்கும். கால புருஷனுடைய 1வது ராசி mesham. இந்த ராசியில பிறந்துட்டா எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய குணங்கள் தைரியமான சிந்தனை உள்ள குணங்கள் மேசராசி என்பர்கள். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி நம்ம பேஸ் பண்ணிக்கலாங்கிற ஒரு தைரிய குணம் அதிகமாக இருக்கும். மேசராசியில பிறந்தா வீரமான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் இந்த ராசிக்கு செவ்வாய் பகவான் அதிபதியா வர்றதுனால.
படபடபடன்னு பட்டாசு மாதிரி அவருடைய குணங்கள் இருக்கும் பாருங்க. மேசராசியில பிறந்துட்டா எந்த வேலை கொடுத்தாலும் பட்டாசு வேகத்துல டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்கும்? மேசராசிகள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது தலைமைக்கு உகந்த ராசிங்கிறாங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு உகந்த ராசி இந்த மேசராசியை சொல்றாங்க. ஏன்? சூரிய பகவான் இங்க உச்சமாகிறாருங்க. இவர் எப்போதுமே இவருக்குன்னு ஒரு தனியா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. நீங்க மேசராசிகர் எந்த வேலை ஒப்படைங்களே, அதை கண்டிப்பாக அந்த வேலையை கரெக்டா முடிக்கக்கூடிய குணம் மேசராசிக்கு அதிகமா இருக்கும். என்ன ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவார். இவருடைய பேச்சு பயங்கரமா இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். தன்னுடைய ஃபேமிலிக்காக ஃபர்ஸ்ட் தன்னுடைய ஃபேமிலிக்கு தான், ஃபேமிலிக்கு பார்த்து தான் மற்றவங்களுக்கு பண்ற உதவி பண்ற குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில நிறைய துன்பம் வரும். துன்பம் வந்தாலும் அதை வெளியில காட்டிக்க மாட்டார். இன்பம் மாதிரி காட்டிக்கூடிய கேரக்டர் யாரு? மேசராசிக்காரன். அதுக்கு அதிபர் யாரு? செவ்வாய் பகவான், முருகபெருமான் கடவுளா வர்றாருங்க. முருகனுடைய அனுகிரகம் மேசராசிக்கு எப்போதுமே கிடைக்கும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. அப்ப இவங்க எதுலையுமே வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற குணம் மேசராசிக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது சம்பந்தமாக ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சுக்கிர பகவான் எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு, இதையும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப இந்த காலகட்டத்துல கிரகக்கோள்கள் உங்களுக்கு எங்கே எங்கே அமைப்புல இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியில குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. ஆறாம் பாவத்துல கேது பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கார். எட்டாம் பாகத்துல சுக்கிர பகவான், அதாவது விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இந்த காலகட்டத்துல இருப்பாங்க தனுசு ராசியில. 11ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பார், அதாவது கும்ப ராசியில. 12ஆம் பாகத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் அந்த மாதத்துடைய கிரக கோள்கள். எந்த கிரகமுமே மாறல, எல்லாமே அதே பாகத்துலதான் அதே இடத்துலதான் சஞ்சாரம் செய்யறாங்க. இப்ப இந்த மாசம் பொறுத்த வரையும் பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் பாகத்துல சஞ்சாரம் செய்யறாரு. எத்தனாம் பாகத்துல? எட்டாம் பாகத்துல. உங்களுக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கும்போது அவர் ரொம்ப ரொம்ப நல்லவரா வர்றாரு. ஏன்னா இவர் தாங்க உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு ஜாதகத்துல நீங்க என்ன லக்னமா பிறந்தாலும் சரி, கோச்சாரத்துல பார்க்கும்போது உங்களுக்கு வருமானம் யாரை பார்க்கணும்னா கண்டிப்பாக ரிஷபராசியை தான் பார்க்கணும் வருமானத்துக்கு. மேச ராசியில பிறந்தா ரிஷபம் தான் ரெண்டாம் இடம் வருமானம். அதாவது மேஷ லக்னமா இருந்தா கரெக்டா அந்த பலன் சூப்பரா இருக்கும். ஏன்னா இவர் கோச்சாரத்துல வருமானத்துக்குள்ள அதிபதியாக வர்றார். அதாவது இந்த மேச ராசி என்பவர்களுக்கு. அடுத்து பார்த்தோம்னா கலத்திரஸ்தான அதிபதினு சொல்லுவாங்க. இங்க திருமணத்துக்குள்ள அதிபதியாக மெயினா ஏழாம் பாகத்துக்குள்ள அதிபதியாக வருவார். அது இல்லாம திருமணம் மட்டும் வராது ஏழாம் பாகம். பொதுமக்கள் நல்லா பாருங்க, பொதுச்சன தொடர்பு, உங்களுடைய கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயம் எல்லாமே இந்த ஏழாம் பாகத்தை சொல்லுவாங்க. அரசியல்ல உள்ள தொடர்பு, ஏன்னா பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும்ல, அந்த பாவத்துக்கும் இந்த சுக்கிர பகவான் வருவார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு எட்டாம் பாவகத்துக்கு போறார். அதாவது எட்டாம் பாவகத்துக்கு 2, 7 எட்டாம் பாவகத்துக்கு ஆகுது. யாரெல்லாம் சுக்கிரன் ஜாதகத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் கிடைக்கும். திடீர் பண வரவு நிறைய பேருக்கு உண்டு. இதை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். எதிர்பாராத மிகப்பெரிய ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும். என்னங்க எட்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் இருக்கு இப்படி சொல்றீங்க, ஏன் கிடைக்கும்? அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அந்த அதிபதி எங்க இருக்கிறாரு? உங்களுடைய ராசியில இருக்கிறாருங்க குரு. அப்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? சரி, அதுதான் போச்சு. அடுத்து போகக்கூடிய நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? அதாவது அனுஷ நட்சத்திரம். எப்போதுமே சுக்கிர பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு நட்பு உண்டு. இவங்க ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள், ஒரு அணியை சேர்ந்தவர்கள். அப்ப சனி பகவான் எங்க இருக்காரோ அதை பொறுத்துதான் இங்க பலன் அவர் கொடுப்பார் சுக்கிர பகவான். அப்ப சனி பகவான் நிக்க, சனியுடைய சாரத்துலதான் அந்த சுக்கிர பகவான் போறார். சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபத்துல நிக்கிறார். அப்ப இந்த எட்டாம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு எல்லாரும் சொல்லிடுவாங்க, எட்டுல சுக்கிரன் கவனம் தேவை அப்படின்னா கிடையாது. உங்க விதி ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலம் இழந்தாதான் இங்க பலவீனம். நல்லா பாத்துக்கணும். எதுல? பணத்துல பலவீனம் வரும். யாரெல்லாம் சுய ஜாதகத்துல சுக்கிரன் சரி இல்லையோ, கோச்சாரத்துல குரு எட்டாம் பாவத்துக்கு போகும் பொழுது வருமானத்துல பிரச்சனை வரும், குடும்பத்துல பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வரும், கூட்டு தொழில பிரச்சனை வரும். அதாவது கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வரும், இவர் பேச்சே ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். இதெல்லாம் இங்க நடக்கும். சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியில்லாத ஒரு அமைப்புல போகும்போது உங்களுக்கு ரெண்டாம் பாகம் சம்பந்தமாக பலவீனம், உங்க பேச்சு, உங்களுடைய குணங்கள், இது எல்லாமே ஒரு சில தடையை கொடுப்பார். ஒரு சில பேருக்கு, எல்லாத்துக்குமே பாதிப்பை கொடுக்க மாட்டாரு. யாருக்கெல்லாம் சுக்கிர பகவான் பலம் இழந்திருக்காரோ அவங்களுக்கு நான் சொன்ன விஷயத்துல ஒரு பலவீனத்தை காட்டுவாரு. ஏன்னா இவங்களுக்கு 1.5 வருஷமா மனுஷன் என்னென்ன துன்பத்தை பாக்குறது, எல்லா துன்பத்தையும் பார்த்துருப்பாருங்க மேச ராசிக்காரர். என்னங்க இப்படி சொல்றீங்க? பார்த்துருக்கணும். அந்த ராகு அங்க இருந்து இவருக்கு கொடுத்தாரு பலவீனத்தை. ராகுனா ஏமாற்றம், வாழ்க்கையில தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்துருப்பார். அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் அஸ்தமனமா இருக்காரு பாருங்க உங்களுக்கு. இப்பவே நிறைய பேருக்கு மருத்துவ செலவு நடந்திருக்கு பாருங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள பாருங்க, மேசராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில மருத்துவ செலவுகள், உடல் தாக்கங்கள் வந்திருக்கு பாருங்க. மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சின்ன சின்ன தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். வேலை உத்தியோகமே சரியில்லாத ஒரு அமைப்புக்கு ஒரு சில பேர் இருந்திருக்கும் பாருங்க. உத்தியோகத்துல தடுமாற்றங்கள், தொழில் சரியில்லாத ஒரு அமைப்புக்கு கொடுத்துருப்பாருப்பாங்க ஒரு சில பேருக்கு. ஆனா இனிமே பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு மாற போகுதுங்க. நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இனிமே இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் கரெக்டான நேரம் மேச ராசி. சொல்லி வச்சு அடிக்கலாம் இனிமே. ஏன் உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு, வேற எதுனாலையும் நான் சொல்லல. ஏன் நீங்க சொல்லி வச்சு நீங்க போகக்கூடிய பத சிங்கமான பதை நான் சொல்றேன். உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவானுடைய இணைவுல போய் குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. யாருடைய வீட்டுல? குருவுடைய வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப இங்க நல்லதை பண்ணுவாரா கெட்டதை பண்ணுவாரா? நல்லதை தான் பண்ணுவார். அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வாழ்க்கையில பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எதுக்குள்ள? கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு இவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும். இதை பயன்படுத்திக்கணும். மேசராசி என்பது கண்டிப்பா இதை பயன்படுத்தி தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு பொறுப்பு வரப்போகுது. என்னை பொறுத்தவரை நீங்க எவ்வளவு ஒரு துன்பம் பார்த்தாலும் சரி, இனிமே இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. யாரெல்லாம் போலீஸ் வேலையில போலீஸ் வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்களோ அனைவருக்குமே போலீஸ் வேலை உண்டு. ஒரு யூனிஃபார்ம் போட போறீங்க, போலீஸ் வேலை மட்டும் இருக்கக்கூடாதுங்க. அங்கே டிரைவரும் வருவார் காக்கி யூனிஃபார்ம்ல. அரசு பேருந்து டிரைவரு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் வேலை பார்க்குறவங்க, இந்த லைன்மேன் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். மேஷ லக்கணம் மேச ராசி ரெண்டுக்குமே சொல்றேன். ஒரு பதவி உயர்வு வரப்போகுது உங்களுக்கு. அப்ப நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் உண்டு இந்த மாசத்துல. பாருங்க, நான் சொன்ன அந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த டேட்டுக்குள்ள பாருங்க. கரெக்டா டிசம்பர் 26ல இருந்து நான் சொன்ன டேட்ல இருந்து பாருங்க, ஜனவரி மாசம் 18க்குள்ள மேசராசில பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன விஷயம் அங்க மாறும் பாருங்க. நிறைய யாருக்கெல்லாம் ஜாதகத்தை செவ்வாய் மட்டும் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துட்டுங்க. ஏன்னா இப்ப கொஞ்சம் செவ்வாய் அஸ்தமனமா இருக்காரு, நிறைய பேருக்கு நிறைய ஒரு தடையில கொடுத்துருவாரு பாத்துக்குங்க. ஆனா யாருக்கெல்லாம் செவ்வாய் யோகத்துல இருக்காரோ ஒரு தலைமை பொறுப்பு தன்மானத்துக்கு போகக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு டைமிங். இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, தடைகளே இருக்காது. எவ்வளவு ஒரு தடைகள் வந்தாலும் சரி, இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு அரசு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. மேச ராசிக்காரங்க அரசு எக்ஸாம பயப்படாம எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்க போகுதுங்க.
படிப்பு கல்வி சூப்பரா போகும் பாருங்க. படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்வி எந்த ஒரு தடையுமே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் கல்வி இனிமே தடைப்படாது மேசராசிக்கு மட்டும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அனுகூலமாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவார். கல்வி சார்ந்த விஷயம் அனுகூலமாக இருக்குது. ஏன் கல்வி நல்லா இருக்குது? எதனால படிப்பு கல்வி உங்களுக்கு வரும்? உங்களுடைய இரண்டாம் வீட்டதி மூன்றாம் வீட்டதி யார்? வெற்றி ஸ்தானாதிபதி யார்? புதன் பகவான். 9ஆம் பாவத்துல போய் சூப்பரா உட்காந்துருக்காரு. அப்ப இங்க படிப்பு வருமா வராதா? கண்டிப்பா வரணும். நல்ல ஒரு வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அப்ப படிப்பு கல்வியில டாப்பா இருக்கும். சுக்கிரன் கொடுக்குற யோகம் சூப்பரான யோகம் பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் கேட்டை நட்சத்திரத்துலையும் போவாருங்க. அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாக புதனுடைய நட்சத்திரம். அப்ப அங்கே போகும்போது பாருங்க, நல்ல ஒரு அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. புதன் நட்சத்திரத்துல போனாலும் நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். அதாவது இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். படிப்பு கல்வி சம்பந்தமாக நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வருமான இன்கம் நீங்க எதிர்பார்த்தோட டபுள் மடங்கா இருக்கும் பாருங்க. வருமானம் என்னை பொறுத்த வரையும் இந்த சுக்கிர பயிற்சியில எதிர்பாராத ஒரு பண வரவு, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், எதிர்பாராத ஒரு திடீர் பண வரவு கண்டிப்பா சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. ஜாதகத்துல சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதான் பாருங்க. ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா கரெக்டா மேட்ச் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும் இந்த நேரம். இந்த கிரகம்னா டக்குன்னு கொடுக்கும் சுக்கிர பகவான். குரு வந்து எப்போதுமே கொடுத்துக்கிட்டு இந்த சுக்கிர பகவான் டக்குன்னு ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். மனிதனுக்கு சுக்கிரன் தாங்க மனைவி நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். சுக்கிரங்கிற ஆசை, நம்ம ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருக்கோம், அந்த ஆசை நடக்கணும்னா சுக்கிர பகவான் வேணும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்ப தொழில் சார்ந்த விஷயம்னா பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில நீ எந்த ஒரு தடையுமே இருக்காது. தொழில உங்களுக்கு எந்த ஒரு தாமதமும் இருக்காது. இனிமே தொழில நிம்மதியா பயணிப்பீங்க பாருங்க. என்ன கொஞ்சம் புதன் வந்து வக்ரமா இருக்காரு உங்களுக்கு. சகோதர சகோதரி உறவு, தாய் மாமா உறவு, வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதம் கண்டிப்பா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இருந்திருக்காது. இனிமே சூப்பரா இருக்கும். எதுக்கு பாருங்க பாத்தீங்கன்னா கரெக்டாக பாருங்க, இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு சில நேரம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இந்த காலகட்டத்துல பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரமா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அப்ப தொழில் வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு அமைச்சிரும் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக. அதே மாதிரி எதிர்பார்த்த ப்ரொமோஷன், அரசாங்கத்துல ப்ரொமோஷன் வேலை பார்க்குற எதிர்பார்க்குறீங்க, இல்ல மற்ற வேலைக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், தனியார் கம்பெனில ப்ரொமோஷன் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டு. ஆனா வேலை உத்தியோகம் சிறு இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா கிடைக்கணும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. நிறைய பேர் வீடு கட்டாதவங்க வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், இந்த பிளான்ல இருந்தா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு சிறப்பாக வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க மேசராசி என்பவர்கள்.
ஏன்னா வீடு இடம் பூமி போய் பாருங்க, நேரா குருவுடைய வீட்டுல போய் உட்கார்றாங்க. குரு நேரா அந்த வீட்டு இடத்து போய் உட்காரு, 5ஆம் 9ஆம் பார்வையை பாக்குறாரு. ஏன் உங்களுக்கு வீடு இடம் பூமி கிடைக்கும்னா இதனால உங்களுக்கு கிடைக்காம அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அது இல்லாம சுக்கிர பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்து எப்பவும் 2ஆம் பாவத்தை திடீர் வருமானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனால உங்களுக்கு வீடு கட்டுறது, வெளிநாடு போறது ரெண்டுமே சுக்கிர பகவான் 8ஆம் பாவத்துக்கு இருக்கலாம், நீங்க பண்ணலாம். அப்ப வண்டி வாகனம் மாத்துறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். அப்ப நிறைய நல்ல விஷயத்த கண்டிப்பாக நான் சொன்ன டேட்டுக்குள்ள தை மாசம் பிறந்தவனே எல்லாத்துக்கும் நல்லதுதான், சரிங்களா? தை மாசம் பிறந்த பிறகு 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல விஷயம் மாறும் பாருங்க. அப்ப அந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில மாத்தி அமைக்கக்கூடியது. காதல் திருமணம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்ச உடனே திருமணம் முடிஞ்சிரும் பாருங்க. ஏன்னா சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு போயிடுவார் அடுத்து. அப்ப நிறைய பேருக்கு காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது, எல்லாமே தடை இல்லாம தாமதமா நீங்க பார்க்க போறீங்க. அதாவது இந்த மேச ராசிக்காரங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். இல்லை முதல் திருமணமோ இல்லை இரண்டாவது திருமணம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு நிறைய மிகப்பெரிய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் சார்ந்த விஷயம் மருத்துவ செலவுகள் இருக்கு அப்படின்னா நீங்க மருத்துவ செலவு இருக்காது, உங்களுக்கு ஏதோ பேங்க் மூலமாக உதவிகள் கிடைக்கும் பாருங்க. வருமானம் எங்கேயாச்சும் போய் கடன் கேட்டீங்கன்னா அந்த கடன் வந்து பேங்க்ல லோன் வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆகும், தடை இல்லாம தாமதம் இல்லாம. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை குறையும். அதே மாதிரி இப்போ தந்தை வெளி சொத்துக்கள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா அது சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்கிற நேரத்தை அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா அரசியல்வாதிக்கு என்ன பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி தாங்க இந்த சுக்கிர பயிற்சியில வெற்றியை பார்ப்பாங்க. வரக்கூடிய சுக்கிர பயிற்சியில் அரசியல்வாதிகள் நிறைய எதிர்பார்ப்ப ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்களை தேடி வருது. பெருங்கொண்ட பணமோ லாபமோ அந்த சுக்கிர பயிற்சியில் நிறைய பேர் பார்ப்பாங்க. திடீர் யோகம் 8ஆம் பாவத்துல சுக்கிரன் இருந்து அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் 11ஆம் வீட்டு சாரத்துல போறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலமான சாரத்துல நிக்கிறதுனால இங்க எதிர்பாராத திடீர் யோகம் உண்டு. அதே மாதிரி லாட்ரி யோகம், நிறைய பேர் லாட்ரி யோகம் முயற்சி பண்ணீங்களா, கண்டிப்பா பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். ஷேர் மார்க்கெட்டிங், ITI ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, மண் சம்பந்தமா தொழில் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்கன்னா பாருங்க, எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் கிடைக்க போகுது. அப்ப என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு இனி வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலுமே நீங்க கலங்காம தைரியமா நின்னுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே சொல்றேன், பொதுவா சொல்றேன், இறைவன் வந்து ஒவ்வொருத்தருக்குமே இந்த கலியுகத்துல ஒரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்பதான் இங்க பலன்கள் இருக்கும். எல்லாத்துக்கும் 5 விரலும் 5 மாதிரி ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்துக்குமே திசாபுத்தி மாறி மாறி வரும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா, இது ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்குங்க. ஏன்னா நம்ம உடம்புல பாருங்க 9 நவக்கிரக கோள்கள் இயங்கும். நம்ம பிறக்கும் பொழுது எந்த கோள்கள் பலவீனமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். அந்த திசைகள் அந்த புத்திகள் வரும்போது ஒருத்தர் நல்லா இருந்துகிட்டே இருப்பார், திடீர்னு பாருங்க ஒரு காலத்துக்கு அப்புறம் அப்படியே தொழில் அப்படியே முடங்கும், படிப்புகள் ஒரே தம்மாகும், அப்படியே ஸ்லோவாகும், எல்லாமே பார்க்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா உங்க ஜாதக திசா புத்தி மாறி வேற மாதிரி நடக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லுவேன், இதை ஒரு பொது பலனா எடுத்துக்கங்க, வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க.
எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை பிடிவாத குணமா முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்கும்? அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்மானத்தை பார்ப்பார். அதனுடைய எந்த வேலை வந்து வேகமா போவாங்க. ஏன்னா இது வந்து குதிரையுடைய வாகனத்தை கொடுப்பாங்க. அதுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே வேகமான குணம் இருக்கும். ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். எதுலையுமே ஒரு வேலை பார்த்தாருன்னா இவர் எப்பவுமே தனிமையை ரொம்ப விரும்புவார். இவர் வந்து தனிமையை விரும்புவார். ஏன் வழி தனி வழி அப்படிம்பார். நிறைய பேர் மருத்துவர், டெய்லர் வேலை பார்க்குறவங்க, இந்த கட் பண்றது, ஆன்மீக துறையில் ஆன்மீக சம்பந்தத்துல ஈடுபாடு பண்றது எல்லாமே பாருங்க இந்த அஸ்வின்ல கண்டிப்பாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அரசியல் தொடர்புல உள்ளவங்க, நிறைய பேர் இந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்கலாம் பாருங்க இந்த அஸ்வின்ல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க நீங்க வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. உங்க பிடிவாதம், நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் பிடிவாதம் வச்சு இறங்குனீங்கன்னா ஜெயிப்பீங்கல்ல, இப்ப ஜெயிப்பீங்க பாருங்க. உங்களுக்கு எதிர்பாராத ஒரு உயர்வு கிடைக்கும் போது, பதவி உயர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சொல்றேன், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை முயற்சி பண்றவங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. மெயினா மருத்துவ வேலைக்கு முயற்சி பண்றவங்க பண்ணுங்க, உங்களுக்கு மருத்துவ வேலை கிடைச்சிடும். டெய்லர் வேலை, மருத்துவ வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணாலும் தொழில லாபங்கள் உண்டு, உத்தியோகத்துல உயர் பதவி உண்டு. வெளிநாடு வெளியூர்ல வேலை நிறைய வேலை பார்ப்பீங்க. அதாவது இந்த அஸ்வினில பிறந்தவங்க நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பீங்க. அவங்க எல்லாம் பாருங்க எதிர்பார்த்த ஒரு தன லாபங்கள் உண்டு. இந்த சுக்கிர பயிற்சியில எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஆசைகள் இருக்கும் மனசுக்குள்ள. ஆசைன்னா இந்த பரணியில பிறந்துட்டாவே பாருங்க, இதுக்கு சுக்கிர பகவான் அதிபதியா உங்க அதிபதியா வர்றதுனால கலை, இசை, இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுனா பாருங்க இதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபராக இருந்து இருப்பாங்க. இவங்களுடைய குணங்கள். அதுவும் இல்லாம எந்த வேலை பார்த்தாலும் அதை ஒழுங்கா கரெக்டா பார்ப்பாங்க, சுத்தமா பார்ப்பாங்க. ஒருத்தர் வேலை பார்த்தா இவங்க மனசுக்கு பிடிக்கணும், இல்லைன்னா அந்த வேலையை இவங்க திரும்பி பார்ப்பாங்க. எதுவுமே நீட்டா ஒரு நாகரிகமா வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரர் தான். மெயினா முக லட்சணமா இருக்கும். அவங்க கணத்தை பாருங்க, முகம் வந்து குண்டா அப்படியே கண்ணை புஷ்ஷுன்னு இருக்கும் பாருங்க. அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே அப்போ ஒரு அழகான தோற்றம் உடையவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரணியில பிறந்தவங்க நிறைய ஆசைக்கு நிறைய காட்டக்கூடிய நபர்கள். உங்களுடைய குடும்பம், வருமானம், மனைவி, கணவர், மனைவி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய குணங்கள் இவங்களுக்கு பாருங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கு. எடுத்தவொடனே வெளிநாடு யோகம், தன லாபம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த ஒரு திடீர் பயணத்தை நீங்க மேற்கொள்ளுவீங்க. யாருக்கெல்லாம் சுக்கிரன் சரியில்லையோ கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த காலகட்டத்துல ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் இதுல கொஞ்சம் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி பார்த்தா வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டாரு. தொழில் ரீதியா நல்லா இருக்கும். உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும். திடீர்னு உங்களுக்கு திடீர் வருமானம், திடீர் லாபம் கண்டிப்பா உண்டு. மறைமுக வருமானம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இந்த சுக்கிர பெயர்ச்சியில கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு எதிர்பாராத ஒரு மதிப்பு கிடைக்க போகுது. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. எதிர்பாராத ஒரு தலைமை பொறுப்போ, ஒரு மதிப்பு மரியாதையோ, இல்லை அரசாங்க வேலையோ, அரசு தொடர்புல ஏதாச்சும் ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இவர் பரவாயில்ல ஒரு நல்ல பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரப்போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சொந்தமா நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேசராசிக்கு மிக சிறப்பான ஒரு பெயர்ச்சியாக அமைகிறது.